வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அவ்வப்போது நமக்கு தேங்காய் மிக அவசியமான ஒரு பொருள். ஏன்னா அதுல நோய் எதிர்ப்பாற்றல் வர்றது மட்டும் கிடையாது, அந்த குழந்தை நல்ல ஊட்டமாக வருவதற்கும் உடலுக்கு தேவையான அளவுல எடை இருப்பதற்கும் அந்த தேங்காயிலிருந்து கிடைக்கக்கூடிய சில ட்ரைகிளிசரைட்ஸ் வந்து அவசியமான ஒரு விஷயம். ஆனால் அதை எல்லாத்தையும் குழந்தைங்க இழந்துட்டு வராங்க. உண்மையிலேயே தேங்காயினுடைய சுவை நிறைய குழந்தைகளுக்கு பிடிக்கும். ஆனால் அதை காட்டாமல் வளர்த்ததுனால குழந்தைகளும் தேங்காயை வந்து மறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு குழந்தை ரொம்ப பியூனியா இருக்கு, எவ்வளவு சாப்பிட்டாலும் அந்த குழந்தை எடை போட மாட்டேங்குது, மெலிந்தே இருக்குது அப்படின்னா அந்த குழந்தைக்கு நல்ல நல்ல தேங்காய் பாலும் ஆப்பமும் சேர்ந்து கொடுத்தா அந்த உணவுலேயே அந்த குழந்தைக்கு வந்து உடல் எடை கூடும். வீட்டில் நொறுவலாக சாயந்தர நிலையில அந்த குழந்தைக்கு ஏதாவது சாப்பிட கொடுக்கணும்னா வெறும் பொட்டுக்கடலையும் தேங்காய் துருவலையும் சேர்த்து கொஞ்சம் நாட்டு வெல்லத்தை தூவி அந்த குழந்தைக்கு கொடுத்தோம்னா கண்டிப்பாக அந்த குழந்தையினோட எடை வந்து நல்லா கூட ஆரம்பிக்கும். இதை தவிர ஒரு குழந்தை வந்து கொஞ்சம் 9-10 மாதத்துல பிறக்க வேண்டிய குழந்தை ஒரு 4-5 வாரங்களுக்கு முன்னாடியோ இல்லைன்னா சில நேரங்கள்ல வந்து 7.5 மாதம் 8 மாதத்துல ஒரு மகவு பிறந்துருச்சு அப்படின்னா அந்த குழந்தையை வந்து ரொம்ப போற்றி பாதுகாத்து கொண்டு வரணும். ஏன்னா கருப்பைக்குள்ள இருக்க வேண்டிய கடைசி 6-7 வாரம் அந்த பாதுகாப்பை விட்டு வெளியேறி இந்த பிரபஞ்சத்துல வந்து இருக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு ஈஸியாக தொற்று நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். குறிப்பா நுரையீரல் தொற்று நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதை தாண்டி அந்த கடைசி 2, 7, 8 வாரங்கள்ல அந்த தோல் நல்லா கொழுப்பு படிதல் ஏற்பட்டு ஒரு பக்குவமாக அதனுடைய தோலுக்கு அடியில வந்து கொழுப்பு வர வேண்டிய காலத்துல அது வெளியே வந்துறதுனால ரொம்ப ஒரு பியூனிக்கா இருக்கக்கூடிய அந்த குழந்தைக்கு அதனுடைய உடல் எடையை கூட்டுவதற்கு அந்த காலத்துல என்ன செய்வாங்க அப்படின்னா செக்குல ஆட்டுன அந்த தேங்காய் எண்ணெயவோ இல்லைன்னா அந்த தேங்காய் பாலை தான் அந்த குழந்தை நல்லா வீனிங் ஃபுட்டுக்கு வரும் பொழுது ஒரு 5-6 மாதங்கள்ல தாய்ப்பால் முடிச்சு அதுக்கப்புறம் திட உணவு ஆரம்பிக்கும் பொழுது அந்த தேங்காய் செக்கில் ஆட்டின எண்ணெயை தான் அதில் கொஞ்சம் சேர்த்து கொடுப்பாங்க. தேங்காய் பாலை வந்து சேர்த்து ஊற்றி கொடுப்பாங்க. அப்போ அந்த குழந்தை எடை வந்து மடமடன்னு ஒரு 9, 9.5 மாதத்துல பிறந்த குழந்தையினுடைய எடையை ஒட்டி வேகமாக ஒட்டி வரும்.